டிசம்பர் மாதம் இந்த மாதத்திலே 21 பேரும் மொத்தமாக 33 நோயாளர்கள் இனம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதிலேயும் தற்பொழுது பருத்தித்துறை மந்திகை ஆதார வைத்தியசாலையில் 20 நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இதன்போது வைத்தியர்களால் இது எவ்வகையான காய்ச்சல் என பரிசோதிப்பதற்காக ஒவ்வொரு நோயாளர்களுடைய குருதி மாதிரிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் இக்காய்ச்சலானது எலிகளால் பரப்பப்படும் தொற்று நோய் காய்ச்சலாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படலாம் எனவும் மருத்துவ வட்டாரங்கள் கூறுகின்றன. எனவேதான் இதனை தடுப்பதற்கான வழிமுறைகள் நடைபெற்று வருவதாகவும் இந்த எலிக்காய்ச்சலானது எவ்வாறு பரவுகிறது என வைத்திய கலாநிதி ஆவண்ணா கேதீஸ்வரன் யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் இந்த எலிக்காய்ச்சல் நோயானது எவ்வாறு தொற்று நோயாக மாறுகிறது அப்படி என்றால், தற்பொழுது உள்ள மழை வெள்ளத்தின் போது எலி, ஆடு, மாடு போன்ற விலங்குகளினுடைய எச்சங்கள் மூலம், குறிப்பாக சிறுநீர் மூலம் இந்த நோயானது தொற்றுவதாகவும், குறிப்பாக